இது எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இது எங்கள் ஃபேமிலியும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க எல்லார் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் போட்டிருக்கோம் வீடியோ தான் இது.
இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் க்ளீனாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஒரு ஃபேமிலியில் ஒரு 4 மெம்பர்ஸ் இருந்தால் வீடு கொடுப்பாங்க. இதே மாதிரி கூட்டு குடும்பம் ஒரு 8 பேர் 10 பேர் இருந்தால் யாருமே சிட்டிக்குள்ளே வீடே கொடுக்க மாட்டாங்க. ப்ளீஸ் உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருந்தால் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.
எங்கள் கீழே டூலெட் போர்டு பார்த்தேன், வீடு ஏதாச்சும் காலி இருக்குங்களா?
யாரும்மா நீங்கள்? யாருக்கு வேணும் வீடு உங்களுக்கு?
எங்கள் வீட்டுக்காருக்கு இங்கே தான் வேலை கிடச்சிருக்கு, அதனால தான் வீடு பார்க்க வந்திருக்கோம்.
என்னம்மா பிரச்சனை? அங்கிருந்து எதுக்கு வீடு காலி பண்ணீங்க? சரி, எத்தனை பேர் இருக்கீங்க வீட்டில்?
எங்கள் வீட்லைங்களா? எங்கள் அத்தை, எங்கள் மாமா, நான், எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் 2 குழந்தைங்க, 2 நாத்தனார், 8 பேர் இருக்கோம்.
இதம்மா இங்க பாரு, ஊர்ல இருக்க குடும்பத்தெல்லாம் நான் கேட்கல, இந்த வீட்டுல எத்தனை பேர் வாழ போறீங்க அதுதான் கேட்டேன்.
இப்போ வீடு இருக்குங்களா இல்லைங்களா?
என்னம்மா வீடு இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கே ஆர்டர் போடுற? ஏன்னா நீ கேட்டோன்னே உடனே கொடுத்துடணுமா? நாங்க எத்தனை பேர் என்ன ஏதுன்னு விசாரிக்க கூடாதா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு கிளம்பு, போ போ.
அங்கே தண்ணி பிரச்சனை, இங்கே வந்தால் இங்கே நமக்கு வாய் பிரச்சனையாக இருக்குது. இங்கே இருக்கிற பிசாசு வேறு வீடு காலி பண்ண சொல்லிடுச்சு, அவசரோட பிசாசு. வேற வீடு தான் பார்க்க போகணும். சரி சரி, நீ தம்பி பிஸ்கட் சாப்பிட்டுட்டு அங்கே இருங்க, நான் போய் வீடு பார்த்துட்டு வந்துடுறேன், சரியா? ம். ஸோ அங்கேயும் வீடு கிடைக்கல, வேறு எங்கே தேடுறதுன்னு தெரியல.
வீடு பார்க்க போனீங்களே, வீடு கிடைச்சிதா?
வீடு இன்னும் கிடைக்கலம்மா, பார்த்துட்டு வந்துட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாங்க அங்கே.
ஏன் என்னவா?
எங்கே போனாலும் இத்தனை பேர் இருக்காங்க, வீடே தர மாட்டேன்றாங்க. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. எங்கள் நாத்தனார் 2 பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க முடிக்கிறதுக்கு எப்படி 2 வருஷம் ஆகிடும். அவங்க படித்து முடிச்சா கூட வேலைக்காச்சும் போவாங்க. அது 2 வருஷம் வெயிட் பண்ணி ஆகணும். அது வரைக்கும் என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல எனக்கு.
சரிக்கா போட்டு விடுங்க. அங்க நம்ம வழக்கமா கோயிலுக்கு போவோம்ல, அந்த கோயில்கிட்ட ஒரு டூலெட் போர்டு போட்டுருந்துச்சு, போய் பார்த்துட்டு வரீங்களா? ஆனா தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ள வராதாம்மா, நம்ம ட்ரம்ல வெளில வரும், நம்ம பிடிச்சி ஊத்திக்கணுமா. என்ன ஓகேவா?
நீங்கள் அம்மன் கோயில் கிட்ட சொல்கிறீங்களா?
ஆமா, நம்ம வழக்கமா வெள்ளிக்கிழமான போவோம் பாருங்க, அங்க அந்த அம்மன் கோயில் பக்கத்துல ஒரு சந்து இருக்கு, அந்த லெஃப்ட் சைடு, அது ஃபர்ஸ்ட் வீடே தான், போய் கேளுங்க.
சரி சரி
நான் வந்திருப்பேன், எனக்கு வேலை இருக்கா, அதனால தான் வர முடியல. நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. என்ன ஏதுன்ட்டு அப்புறம் இத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லிடுங்க ஃபர்ஸ்டே. அவங்க தருவாங்கன்னு தான் நினைக்கிறேன், இப்போ கேட்டு பாருங்க எதுக்கும்.
சரி, உங்கள் மொபைல் நம்பர் இருந்தால் கொடுக்குறீங்களா?
இல்லைக்கா, மொபைல் நம்பர்ல எதுவும் பார்க்கல நான். அங்கே டூலெட் போர்டு போட்டிருந்துச்சா, ஆனால் பக்கத்தில் கேட்டதுனால தண்ணி இல்லைம்மா, அதனால யாரும் வீட்டுக்கு வாடகைக்கே வரலன்னு சொன்னாங்க. அதான் நான் உங்களுக்கு சொல்லலான்ட்டு வந்தேன். கேட்டு பாருங்க நீங்கள்.
சரி, போய் நான் பார்த்துட்டு வரேன். பார்த்துட்டு அப்புறம் என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா?
ஆ சரிக்கா, ஆச்சு.
ம் சரி, ஓகேப்பா. எத்தனை வீடு நானும் போய் பார்க்குறது? கடவுளே, இப்போ போகிற வீடாச்சும் ஓகே ஆகிடணும்ப்பா. வீடு வாடகை காலி இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம்மா இருக்கு.
எவ்வளோ வாடகை வருங்க?
இது 15,000.
15,000ங்களா?
ஆமாங்க.
இல்லை தண்ணி இல்லை வராது அந்த மாதிரி வீடுன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை இல்லை, ஓ அந்த வீடுங்களா? அது கீழே வீடுங்க.
அது எவ்வளோ வாடகை?
அது எனக்கு தெரியாதுங்க.
அப்படிங்களா?
ஆமாம், எத்தனை பேர் இருக்கீங்க?
நாங்கள் 1 2 நாங்கள் 8 பேர் இருக்கோம்.
சரி சரி, 8 பேருங்களா?
ம்.
நாயெல்லாம் வளர்க்குறீங்களா?
ஆ, நாய் ஒன்று, குட்டி நாய் ஒன்று வளர்க்குறோம். ஆனால் 15,000 அதிகமாக இருக்குங்க நீங்கள் சொல்கிறது.
நான் வீடு உங்களுக்கு வாடகை கொடுக்கவே இல்லைங்க. இவ்வளோ பேர், நாய் இதெல்லாம் இங்கே செட் ஆகாது. ஒரு சின்ன ஃபேமிலி மாதிரி இருக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்தை இருந்தால் கூட ஓகே. ரெண்டு குழந்தை இருந்தால் கூட நாங்கள் ஒத்துக்குவோம். இவ்வளோ பெரிய ஃபேமிலிக்கெல்லாம் எந்த வீடெல்லாம் கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் கீழே ஒரு வீடு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி வீடு பார்த்துக்குங்க, உங்களுக்கு அதுதான் செட் ஆகும்.
இந்த காலத்தை கூட்டு குடும்பமாக இருக்கிறது ஒரு பெரிய தப்புன்னு பேசுகிறாங்க எல்லாருமே. நாமளும் எல்லாரும் மாதிரி தனி குடித்தனம் போனால் தான் எல்லாரும் மதிப்பாங்களோ என்னவோ தெரியல. நம்மள எல்லாரும் ஏன் சீப்பாக பார்க்குறாங்க? நம்ம அப்படி என்னதான் பண்ணோம் உங்களுக்கு எல்லாம்?
யாரும்மா இங்கே வந்திருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
இந்த வீடு பார்க்க வந்தோம்.
ஆ.
15,000 வாடகைன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டாங்க.
ஆ.
நாங்கள் 7-8 பேர் இருக்கோம், எங்கள் அத்தை மாமா எல்லாரும் இருக்காங்க, அங்கே நாத்தனார் தான் இருக்காங்கன்னு சொன்னேன்.
சரி.
அவங்க இத்தனை பேர் இருந்தால் கொடுக்க மாட்டோம். அப்புறம் எங்கள் குட்டி நாய் ஒன்று இருக்குது, நாயெல்லாம் கொடுக்க முடியாதுமா, அதெல்லாம் நான் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லை உங்களுக்கு, நீங்கள் வேறு வீடு பாருங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆ.
கூட்டு குடும்பம்னாலே இப்படிதான் சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க எனக்கும் தெரியல. நாங்களும் 4-5 வீடு பார்த்தோம், எல்லாருமே இதே மாதிரி காரணம் தான் சொல்கிறாங்க.
என்ன
கூட்டு குடும்பம்னா இந்த இப்போல்லாம் யாரும் மதிக்கிறது இல்லை போல இருக்குது. தனி குடித்தனம் இருந்தால் மதிக்கிறாங்க, 2 பேர் 3 பேர் இருந்தால் ஓகேன்ற மாதிரி சொல்கிறாங்க. மற்ற பேர் நாங்கள் எங்கே விடுறது?
நீங்க ஏன் கூட்டு குடும்பமா பார்க்கணும்? எனக்கு தெரிஞ்ச இடத்துல ரெண்டு வீடா இருக்கு. ரெண்டு வீடா எடுத்துட்டு நீங்க இருந்துக்கலாம் இல்லையா எல்லாருமே?
எங்கள் வீட்டுக்காரர் ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறாரு. என்னால் வந்து 2 வீடு எடுத்து அட்வான்ஸ் பண்ணி அதுக்கு வாடகை கட்ட என்னால் சமாளிக்க முடியாது. அதனால தான் ஒரே வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துட்ருக்கோம்.
இப்போ நீங்க இருக்கிற வீட்டுல எவ்வளவு உங்களுக்கு வாடகை?
அது 10,000 ரூபாய் வாடகை.
இப்போ நான் சொல்ற வீட்டுல 7-7,000 ரூபாய் தான் வரும் உங்களுக்கு. பாருங்க, ரெண்டு வீடா எடுத்துக்கோங்க.
சரி, எங்கள் வீட்டில் நான் கேட்டு யோசனை பண்ணி சொல்கிறேங்க.
சரிங்க, ஆச்சு.